அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பகுதி வீரசிகாமணி கடையநல்லூர் அருகே உள்ள பகுதி. இந்த இடத்தை தென்காசியில் நடைபெற்று வரும் அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை சார்பாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு அவர்கள் மாற்று மத மக்களுடைய இல்லத்துக்கு சென்று அந்த ஹோமில் தங்கி ஈமானை இழந்துவிடக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக வேண்டி ஈமானோடு அந்த ஆதரவற்றவர்கள் மரணமடைய வேண்டும், அவர்களை இஸ்லாமிய முறைப்படி அடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக வேண்டி இங்கே நிற்கக்கூடிய நூஹ் காஷிஃபி மௌலானா அவர்களும் சென்னை நுங்கம்பாக்கம் பள்ளியினுடைய துணை இமாம் ஜமால் காஷிஃபி அவர்களும் இதை ஏற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்மாயில் ஹாஜி அவர்களும் இவர்களோடு இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதை ஒரு தனவந்தர் இந்த இடத்தை இலவசமாக தந்திருக்கின்றார். இங்கே விரைவில் முழு கட்டுமான பணிகள் முடிந்து அந்த ஆதரவற்ற முதியவர்கள் இங்கே தங்கியிருந்து ராகத்தாக அமைதியாக சுக்குனாக இருந்து அவர்கள் இந்த உலகத்திலிருந்து ஈமானோடு மரணமடைய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி இது கட்டப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த கட்டுமான பணிக்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ரஹமத் செய்வானாக, கிருபை செய்வானாக. தற்பொழுது வாடகை கட்டடத்தில் தென்காசியில் இந்த முதியோர் மதரசா நடைபெற்று வருகிறது. அங்கே ஒரு 15 நபர்கள், பாதி பேர் ஆண்கள் பாதி பேர் பெண்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். திக்ர் துவாவோடு இருக்கின்றார்கள், இபாதத்தோடு இருக்கின்றார்கள். எல்லோரும் துவா செய்யுங்கள். இது போன்ற காரியத்துக்கு நாம் அதிகம் உதவி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பரிபூர்ண கூலியை தருவானாக.